இந்த டயர்ட்னஸ் போர்டமும் சைலண்ட் கில்லர்ஸுங்கய்யா. மெடிக்கல் ஃபீல்டில் சொல்லுவாங்க பிபி is a silent கில்லர்னு. அதே மாதிரிங்கய்யா டயர்ட்னஸும் போர்டமும் சைலண்ட் கில்லர் ஆஃப் கான்சியஸ்னஸ். நிறைய கோடிக்கணக்கான ஆன்மீக சாதகர்கள் வாழ்க்கையிலே இகத்திலும் பரத்திலும் அகத்திலும் வெற்றியடைய, உன்னத நிலையடைய முயற்சிக்கின்ற அந்த தேடுதல் உடையவர்களை பல கோடி பேரை தினந்தோறும் பார்க்கறதுனாலையும் அவங்களை கைட் பண்றதுனாலையும் சப்போர்ட் பண்றதுனாலையும் எனக்கு இருக்கிற அனுபவத்திலிருந்து சொல்றேன், கேட்டுக்கோங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். யாருமே எந்த தேடுதல் உடைய அந்த சீக்கருமே மிகப்பெரிய மது மாது சூது அந்த மாயையிலெல்லாம் கீழே விழுந்துறது இல்லைங்க. முதல்ல அவங்க டயர்ட்னஸ் போர்டம் இந்த மாயையில தான் சறுக்கி விழ ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருந்து சறுக்கி கர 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 கரன்னு கண்ணு திறந்து பாக்குறதுக்குள்ள சகல விதமான வலையிலையும் சிக்கி முடிச்சு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் அது இடியாப்ப சிக்கல் இல்ல, இடிக்கிறாப்ப சிக்கல். இதான் சரியான வார்த்தை. இடிபோல் இடிக்கும் இடியாப்ப சிக்கல். மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க, பாவமா இருக்கும். இந்த ஒரே ஒரு சத்தியத்தை புரிஞ்சுக்கோங்க. காலம் ரயில் அப்படின்னா அதுல உட்கார்ந்துட்டு போற பேசஞ்சர் நீங்க இல்ல, காலம் போற ட்ராக் நீங்க. காலங்கிற திரைப்படம் ஓடுகின்ற திரை நீங்கள்.